Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் அனைவரையும் வருக வருக என்று நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு நம்ம வந்து உருப்படி, அதாவது மெயின் வாசல், ஜன்னல் இதெல்லாம் செய்கிறோம். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அந்த மெயின் வாசலை செஞ்சாச்சு, செஞ்சு பூஜை போட்டாச்சு. உள்ளார போகலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பூஜை ரூமு, ஒரு பெட்ரூமு. இது கீழே சிம்பிளாக. இதேமாரி மேல் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெட்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. இதோடைய எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச வாட்டி ஒரு டீட்டெயிலான வீடியோ பார்க்கலாம், எவ்வளோ எஸ்டிமேட் எல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஜன்னல் செய்கிறோம். வாசக்கால் ஜன்னலாக செஞ்சுட்டு கதவு போட்டு ஃபிட்டிங் பண்ணுறோம். இது நம்ம வேலை. ஓகேங்களா? அப்புறம் பாத்ரூம் ஒரு 4 பாத்ரூம் இருக்குது மொத்தம். கீழே 2, மேலே 2ன்ட்டு. ஸோ அதுக்கு பிவிசி டோர் பண்ணுறோம். அப்புறம் பாத்ரூமுக்கு ஓப்பன் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்னதாக வந்து லூவர்ஸ் ஒன்று செய்கிறோம். இந்த ஓப்பனுக்கு லூவர்ஸ் செய்கிறோம். இது ஒரு லூவர்ஸ் கிளாஸ் மட்டும் சொல்லிக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா மேஸ்திரி வந்து நம்ம தெரிஞ்சவங்க செஞ்சிட்ருக்காங்க. இதோ பெட்ரூம் பூஜை ரூம் வாசக்காலாம் ரெடியாக இருக்குது, அதை வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு சின்ன அலமாரி மாதிரி வச்சுருக்காங்க. அதை ஸ்லாப்பில் போட சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்லாப்பில் வேணால் ஃப்ளைவுட் போட்டால் நம்ம இஷ்டத்துக்கு ஆல்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அதை பார்க்கலாம் என்னன்ட்டு ஃபைனலாக. இது கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே காங்கிரீட் ஊற்றிட்டு மேலே ஜஸ்ட்டு ஒரு ஸ்லாப் மட்டும் போட்டுருவாங்க. கிரானைட் கல் இல்லை டைல்ஸ் ரெண்டில் ஏதோ ஒன்று ஒட்டிக்குவாங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம மாடுலர் கிச்சன் கபோர்ட்லேயே செஞ்சுக்கிறது, மாடுலர் கிச்சன் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். இதுக்கு நம்ம போட்டிருக்க மரம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாம் தேக்கு மரம். ஓகேங்களா? கானா தேக்கு. ஓ, ஜன்னல்லாம் வேலையாகிட்டுருக்கு. ஜன்னல்லாம் ஓரளவுக்கு ஒர்க் முடிஞ்சிச்சு. இன்னும் அதில் ஃப்ரேம் செய்கிற வேலை இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீழே மேலே எல்லாம் சேர்த்து ஒரு 8 ஜன்னல், 8 10 ஜன்னல் பக்கமாக வருது. இதுக்கு ஃப்ரேம் எல்லாம் மரம் எடுத்து காஞ்சிகிட்ருக்கு, ஃப்ரேமுக்கு டோருக்கெலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒட்டுக்காக நாங்கள் செய்கிறப்ப ஒட்டுக்காக செஞ்சுருவோம். ஓகே, உங்கள் வீட்டுக்கும் இது மாதிரி வேலைகள்லாம் செய்யணுன்னா கண்டிப்பாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேலை வந்து நல்லா நீட் தெளிவாக அழகாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் வேலைகள் செஞ்சு தரப்படும். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றளவில், இப்போ நான் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்கேன். இதுலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த உருப்படி ஐட்டம், அதாவது வாசக்கால், ஜன்னல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டறையில் போட்டு செய்வோம். பில்டிங்கில் போட்டு செய்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா எலக்ட்ரிக் மிஷின்லாம் இங்கே தான் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து செய்வோம். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஃபுல் வீடியோஸ் வந்தோடனே மீதி பார்க்கலாம். ஓகேங்களா? This video sponsor by Buymote online shopping app. இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நம்மளுக்கு மளிகை பொருட்கள்லாம் அதில் கிடைக்கிது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friend.